எதிர்நோக்கின் திருப்பயணிகளே, வணக்கம். தவக்காலத்தின் 22ஆம் நாளான இன்று எதிர்நோக்கின் திருப்பயணிகளின் அடையாளம் இரக்கம் ஆகட்டும் என்பதை குறித்து சிந்திக்கவிருக்கிறோம். இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள், ஏனெனில் நான் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர் என்கிறார் ஆண்டவர். படைப்பின் போது தன்னுடைய சாயலாக நம்மை படைக்கிறார் நம் அன்பான இறைவன். வெளிப்படையான சாயல் அல்ல, அவருடைய எல்லா நல்ல குணாதிசயங்களோடு தான் நம்மை படைக்கிறார். இரக்கம், அன்பு, கருணை, காருண்யம் என எல்லா விதமான நல்ல குணங்களையும் நமக்கு தந்திருக்கிறார். அவற்றை இறைவனை போன்று எவ்வாறு பயன்படுத்துவது என்பதுதான் முக்கியமான ஒன்று. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்களை எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பு செய்தாரோ அதே போன்று அவர்கள் தவறு இழைக்கும் பொழுது இறைவாக்கினர்கள் மற்றும் நீதியரசர்கள் போன்ற நல்ல மனிதர்கள் மூலமாக அவர்களை கண்டிக்கின்றார், கண்டித்து திருத்துகின்றார். ஆனால் அவருடைய இரக்கம் ஒரு நாளும் குறையவே இல்லை. எடுத்துக்காட்டாக நம்முடைய பெற்றோர் பிள்ளைகளுக்கு காட்டும் அன்பும் இரக்கமும் அது ஆழமானது, எப்பொழுதும் குறையாதது. ஆனால் அதற்காக அவர்களை கண்டிக்கவோ தண்டிக்கவோ செய்யாத பெற்றோர்கள் நல்லவர்களா என்றால் இல்லை. இன்றைய நற்செய்தியில் இயேசு பேய் பிடித்த ஒருவரை பார்க்கின்றார். அவருடைய இரக்கம் மேலிட்டதால் அவருக்கு குணமளிக்கின்றார். இயேசுவை பிடிக்காத மக்கள் இவர் பெயல்செபூலை கொண்டுதான் இந்த பேயை விரட்டுகிறார் என்று அவரை மக்களிடமிருந்து பிரிக்க பார்க்கின்றனர். இயேசு நல்லது செய்யும் பொழுதும் அதற்கு எதிர்ப்பு கொடுக்க மக்கள் தயங்கவே இல்லை. அப்படித்தான் நாமும் நம்முடைய இரக்க செயல்களை செய்யும் பொழுது பலவிதமான பிரச்சனைகள் எழும், நம்மை மக்களிடமிருந்து பிரிக்கும் சக்திகள் உருவாகும். இன்றைய காலத்திலே இரக்க செயல்கள் பல நடக்கின்றன. ஆனால் அவை வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும்படியாக முகநூல், ட்விட்டர் என்று இணையதளங்களில் வலம் வருகின்றன. சில நேரங்களில் இவை நமக்கு ஒரு உற்சாகத்தையும் உந்து சக்தியையும் தருபவையாக இருக்கின்றன. ஆனால் பல நேரங்களில் அவை வெறுமனே விளம்பரங்களுக்காக செய்யப்படுகின்ற இரக்கச் செயல்களாக அமைவதுதான் வருத்தம். வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பது நமக்கு தந்திருக்கக்கூடிய பாடம். ஆம், நாம் செய்கின்ற இரக்கச் செயல்கள் பிறருக்கு தெரியாமல் இருக்கும் பொழுது அதற்கான கைமாறு இறைவனிடத்திலிருந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இரக்கச் செயல்கள் என்றால் என்ன?
வெறுமனே உணவு உடை கொடுப்பதா? இல்லை. சில நேரங்களில் தங்களுடைய மன ஆதங்கங்களை கூறக்கூட வழியில்லாமல் எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழலில் நாம் அவர்களோடு அமர்ந்து சில மணித்துளிகளை செலவழித்து அவர்களுடைய ஆதங்கங்களை கேட்பது கூட ஒரு இரக்கச் செயல்தான். அதே போன்று நோயாளிகளுடன் செலவழிக்கும் நேரம் மிகவும் உன்னதமானது. அவர்களுடைய அந்த துன்பமான நேரத்திலே நாம் அவர்களோடு இருக்கிறோம், அவர்களுக்கு ஒரு துணையாக இருக்கிறோம் என்ற ஒரு ஆறுதலை கொடுப்பது மிகவும் சிறந்தது. அதே போன்றுதான் இறந்தவரை பிரிந்து வாழக்கூடிய மக்களோடு நாம் செலவழிக்கின்ற நேரமும் மிகவும் முக்கியமானது, நல்ல ஒரு இரக்க செயல். இப்படி நம்முடைய இரக்க செயல்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம். இந்த மாதிரி இரக்க செயல்களை செய்வதற்கு என்ன தேவை? முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இறைவனின் இரக்கம் நம்மோடு எப்பொழுதும் இருக்கிறது என்பதை. நாம் அன்பு செய்யப்படும் பொழுதுதான் பிறரையும் நாம் அன்பு செய்வது சுலபமாகிறது. அதே போல இறைவனுடைய இரக்கம் என்னோடு இருக்கிறது என்ற உணர்வு என்னை பிறருக்கும் இரக்கத்தை கொடுக்க என்னை உந்தி தள்ளுகின்றது. அதே போன்று இந்த இரக்க உணர்வை நாம் இறைவனிடமிருந்து பெறுவது எப்படி என்றால், அவரோடு நெருங்கிய தொடர்பில் இருக்க வேண்டும். எப்பொழுதும் இறைவன் என்னோடு இருக்கின்றார், அவர் என்னை அன்பு செய்கின்றார், என் மீது இரக்கம் காட்டுகின்றார் என்ற உணர்வு எப்பொழுதும் நம்மை விட்டு அகன்று போகக்கூடாது. இப்படி அவருடன் நல்ல உறவு இருக்க வேண்டும் என்றால் நாம் அவரோடு ஒப்புரவு செய்ய வேண்டும். நம்முடைய தவறுகளை திருத்தி குற்றங்களுக்கு மன்னிப்பு பெற்று மன உறுத்தல்கள் இன்றி நாம் வாழும் பொழுதுதான் நம்முடைய மனம் இன்னும் அதிகமான திறந்த உள்ளத்தோடு இருக்கும். இதனால் இரக்க சிந்தனை வரும், இரக்க செயல்களுக்கும் இது வழிவகுக்கும். நம்முடைய பிரிவினை எண்ணங்களை மாற்ற வேண்டும் கண்டிப்பாக. ஏனென்றால் நாம் இரக்கம் காட்டுவது நமக்கு பிடித்தவர்களுக்கோ அல்லது நம்மை சார்ந்தவர்களுக்கோ என்று இருக்கக்கூடாது. இரக்கம் எல்லாருக்குமானது. யார் தேவையில் இருக்கிறார்களோ அனைவருக்கும் நாம் அந்த இரக்கத்தை கொடுப்பதுதான் இறைவன் விரும்புவது. ஆகவே இயேசுவை போன்று இரக்கம் நம் அடையாளமாக மாற வேண்டும். நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த உலகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நாம் இயேசுவினுடைய அடையாளங்களை நாம் நம்மேல் போர்த்தி கொள்வது மிக மிக அவசியம். அப்படி ஒன்றுதான் இந்த இரக்கம். ஆகவே இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் இரக்கத்தை நம் அடையாளமாக கொண்டு இந்த தவக்காலத்தில் அதை இன்னும் அதிக அதிகமாக வளர்த்து நடைபயிலுவோம். எதிர்நோக்கின் திருப்பயணத்தை தொடர்வோம். நன்றி.